அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வஸய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வஅஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாசு தக்கூ ரப்பக்குமுல்லதீ ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக்க மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்திஇல்லாஹ வரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன கைரல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ கைரல் ஹதி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் ضலாலா வ குல்ல ضலாலத்தின் ஃபின்னார். வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கங்களில் பித்அத்துகளை உண்டாக்குவது, ஒவ்வொரு பித்அத்தான காரியங்களும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் உங்களை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவின் துவக்கத்திலும் இந்த மனித சமுதாயத்திற்கு நினைவுறுத்தியதை அல்லாஹனுடைய பள்ளியில் அவனுடைய மார்க்கத்தை கற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்துவதற்காக வேண்டி வந்தமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களது சிந்தனையிலும் ஆரம்பமாக அந்த நபிமொழியை நினைவுபடுத்தி எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இணை வைத்தல், பித்அத்துகள், அனாச்சாரங்கள், மூட பழக்க வழக்கங்கள், சடங்கு சம்பிரதாயங்களை விட்டும் அமல்களை பாழாக்கி மறுமை நாளில் நரகத்திற்கு அழைத்துச் செல்லுகின்ற அனைத்து தீய எண்ணங்கள், நடவடிக்கைகளை விட்டும் நம் எல்லோரையும் அல்லாஹ் காப்பாற்றி அவனுடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப நாம் நம்முடைய வாழ்வை அமைத்து மரணிக்கும் பொழுது உண்மை முஸ்லீமாக மரணித்து மறுமை நாளில் வெற்றி பெறுகின்ற ஒரு கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹனுடைய ரசூலுக்கு அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தை மேம்படுத்துவதற்காக வழங்கிய உத்தம சீலர்கள் தான் சஹாபாக்கள். ஒவ்வொரு இறை தூதர்களுக்கும் அந்த இறை தூதர்களை பின்பற்றுகிற தோழர்களை அல்லாஹு தாலா கொடுத்துதான் வந்திருக்கிறான். அந்த வரிசையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹு தாலா இந்த மார்க்க பிரச்சாரத்தை செய்வதற்காக அல்லாஹனுடைய ரசூலுக்கு எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு நல்குவதற்காக உயிரையே அர்ப்பணிக்கின்ற தோழர்கள் அல்லாஹனுடைய ரசூலுக்கு அல்லாஹு தாலா ஏற்பாடு செய்து கொடுத்திருந்தான். அந்த உத்தம சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் படிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களை குறித்து படிப்பது, அவர்களை அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை குறித்து பேசப்படுகிற சபைகளிலே அமர்வதே ஒரு மிகுந்த ஒரு பாக்கியம் என்று நான் சொல்லுவேன். எப்பொழுதெல்லாம் நமக்கு ஈமான் பழுதடைகிறதோ, எப்பொழுதெல்லாம் இபாதத்துகளுடைய விஷயத்தில் நாம் பொடும்போக்காக இருக்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் தீய எண்ணங்களும் தீய நடைமுறைகளையும் நாம் செய்ய முற்படுகிறோமோ, அப்பொழுதெல்லாம் படித்து பார்க்க வேண்டிய வரலாறு, நினைவு கூற வேண்டிய வரலாறு இந்த உத்தம சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறு. இவர்களுடைய வாழ்க்கை வரலாறோடு நாம் தொடர்பு வைக்கிற காலமெல்லாம் அது நம்முடைய ஈமானுக்கு நல்லது, நம்முடைய தக்குவாவுக்கு ஒரு பாதுகாப்பு, ஹிதாயத்திற்கு மிக மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக அமையும் உத்தம சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் அறிந்து கொள்வது. உத்தம சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் அறிந்து கொள்ளும் பொழுதுதான் அவர்களுடைய மேன்மை, அவர்களுடைய நன்மதிப்பு நம்முடைய உள்ளத்தில் அதிகமாக வரும். அல்லாஹ்வுடைய ரசூல் உருவாக்கிய அந்த உத்தம சீலர்களை குறித்து படிக்கும் பொழுது, கேட்கும் பொழுதெல்லாம் அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டும் நாம். காரணம், இலகுவாக இந்த மார்க்கத்தை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோம் என்றால் ஒட்டுமொத்த தியாகத்தையும் அன்றைக்கு அந்த சஹாபாக்கள் செய்து வருகிற தலைமுறையினர்கள் இந்த மார்க்கத்தை இலகுவாக பின்பற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி மிகுந்த தியாகம் செய்தவர்கள் அவர்கள். அவர்களை என்றைக்குமே நம்முடைய உள்ளத்தில் குறைத்து மதிப்பிடுகிற ஒரு சிந்தனை வந்துவிடவே கூடாது. அது நிஃபாக்குடைய பண்பாக மாறிவிடும். அவர்களுடைய பெயரை கேட்டாலே ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு உன்னதமான இடத்தை நம்முடைய உள்ளத்தில் அவர்களுக்காக வேண்டி நாம் ஒதுக்கி வைத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒழுக்கச் சீலர்கள் அவர்கள். சஹாபாக்களை எப்படி நாம் நினைவு கூற வேண்டுமானால், விளவி கூட வேண்டுமென்றால், நமக்கு பிறக்கிற நம்முடைய மக்களுக்கு அந்த சஹாபாக்குடைய பெயர்களை வைத்து நாம் வாயார மனமாற அழைத்து நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வளர்ந்து வருகிற நம்முடைய பிள்ளைகளை அமர வைத்து, நம்முடைய பெண்மணிகளை அமர வைத்து, கணவன் மனைவிக்கு, பெற்றோர்களுக்கு, பிள்ளைகளுக்கு, நம்முடைய குடும்பத்து குடும்பமாக நினைவு கூற வேண்டிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் அந்த உத்தம சஹாபாக்கள். இஸ்லாமிய வரலாறுக்கு முன்னுரையும் முகவுரையும் எழுதியவர்கள் அந்த சஹாபாக்கள். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் படித்து அவர்களைப் போல ஒட்டுமொத்தமாக நம்மால் வாழ முடியாவிட்டாலும் ஏதாவது ஒரு முன்மாதிரி அந்த உத்தம சஹாபாக்களைப் போல நம்முடைய வாழ்வில் இருக்க வேண்டும். தோழர்களே, நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நம்முடைய மக்களுக்கு சஹாபாக்குடைய வாழ்க்கை வரலாறுகளை எடுத்துச் சொல்லிக் கொடுக்க வேண்டும். காரணம், காலம் மிக மிக மோசமான காலம். சினிமா நடிகர்களின் பக்கம் மக்கள் கவரப்படுகிற காலம், ஆட்சியாளர்கள், நடிகர்கள், நடிகர் சங்கங்களுக்கு பின்னால் மக்கள் சென்று போகிற காலம், விளையாட்டு வீரர்களுக்கு பின்னால் மக்கள் சென்று போகிற காலம், வெஸ்டர்ன் கல்ச்சரின் அடிப்படையில் மக்கள் வாழுகிற காலம். இஸ்லாத்தை குறித்து, ஈமானை குறித்து மக்கள் எல்லாம் இன்றைக்கு படிக்காமல் மார்க்க விஷயத்தில் மக்கள் பின்தங்கி கிடக்கிற காலம் இந்த காலம். இப்படிப்பட்ட இந்த காலத்தில் இஸ்லாமிய உணர்வுகளை தட்டி எழுப்பி ஒரு ஈமானுள்ள ஒரு சமுதாயத்தை இந்த மனித சமுதாயத்தில் நாம் உருவாக்க வேண்டுமானால் அதற்கு இப்படிப்பட்ட வரலாறுகள் நமக்கு மத்தியிலே பரிமாறப்பட வேண்டும், நினைவு கூறப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் இன்றைக்கு ஒரு நபித்தோழருடைய வாழ்க்கை வரலாற்றை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கவிருக்கிறோம். இந்த நபித்தோழர் ஜுன்துப் பின் ஜுனைதா என்று அறியப்படுகின்ற, அதே நேரத்தில் ஹதீஸ் துறையிலும் சஹாபாக்களும் மத்தியில் aboothar ரலியல்லாஹு அன்ஹு, aboothar என்கிற பெயரில் அறியப்படுகின்ற ஒரு நபித்தோழரை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த தோழர் கிஃபார் என்கிற ஒரு கோத்திரத்தை சார்ந்த ஒரு தோழர். மக்காவுக்கு வெளியில் ஹிஜாஸ் என்கிற ஒரு மாகாணத்தில் இந்த கிஃபார் கோத்திரம், அஸ்லம் என்கிற ஒரு கோத்திரம் வாழ்ந்து வந்ததாக ஃபத்துஹுல் பாரியினுடைய விளக்க உரை உம்தத்துல் காரியில் நம்மால் பார்க்க முடிகிறது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை இறைத்தூதர் என்று சொல்லும் பொழுது இந்த தோழர் ஆரம்ப காலகட்டம், அதாவது அல்லாஹ்வுடைய ரசூல் மார்க்கத்தை எடுத்துச் சொல்லி இரண்டாவது ஆண்டு ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவிய ஒரு தோழர் இந்த தோழர். இவர் ஒரு சில நபிமொழிகளை கூட இந்த மனித சமுதாயத்திற்கு அறிவித்திருக்கிறார். இந்த தோழர் அறிவித்த செய்திதான், யா ரசூலல்லாஹ், இந்த பூமியில் முதல் முதலில் கட்டப்பட்ட பள்ளி எது என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புனிதமிக்க கௌபா தான் இந்த பூமியில் முதல் முதலில் கட்டப்பட்ட பள்ளி என்றார்கள். இரண்டாவது கட்டப்பட்ட பள்ளி எது யா ரசூலல்லாஹ்? இரண்டாவது கட்டப்பட்ட பள்ளி மஸ்ஜிதுல் அக்ஸா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த இரண்டையும் கட்டுவதற்கு இடையில் உள்ள கால அவகாசம் எவ்வளவு யா ரசூலல்லாஹ் என்று கேட்கும் பொழுது நாற்பது ஆண்டுகள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள். இமாம் புகாரி அவர்களுடைய கிதாபுக்கு விளக்க உரை எழுதிய ஃபத்ஹுல் பாரி போன்ற விளக்க உரை கிரந்தங்களிலே பார்க்கிறோம். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் புனிதமிக்க கஅபா சேதமடைந்த பொழுது புனர் நிர்மாணம் செய்தார். அதே போல நாற்பது ஆண்டு காலம் பொறுத்து மீண்டும் புனர் நிர்மாணம் செய்தார் பைத்துல் முகத்தஸை என்றும் நாம் கூடுதல் விளக்கத்தை பார்க்கிறோம். இந்த செய்தி புகாரியில் மூவாயிரத்தி இருநூத்தி இருபத்தி இரண்டாவது நபிமொழியாக நீங்கள் பார்க்கலாம். இப்படி அல்லாஹ்வுடைய ரசூலிடமிருந்து மார்க்க விளக்கங்களை கேட்டு இந்த மனித சமூகத்திற்கு வழங்குவதில் முன்னணியில் இருந்த ஒரு தோழரும் கூட இவர்தான் கேட்டார், யா ரசூலல்லாஹ், அமல்களிலேயே சிறந்த அமல் எது யா ரசூலல்லாஹ்? அல்லாஹுவை நீங்கள் ஈமான் கொள்வது, அவனுடைய பாதையில் நீங்கள் போர் செய்வது என்றார்கள். யா ரசூலல்லாஹ், நான் ஒரு சிறந்த அடிமையை விடுதலை செய்து நன்மையை நான் பெற வேண்டும், நான் எப்படிப்பட்ட அடிமையை நான் விடுதலை செய்வது என்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எஜமானிடத்தில் பெருமதி மிக்க அதிக விலை போகிற ஒரு அடிமையை யார் விடுதலை செய்கிறாரோ அவர்தான் சிறந்த நன்மைகளை பெற்றவர் ஆவார் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள். தோழர் திரும்ப கேட்டார், அது இல்லாவிட்டால் என்ன செய்வது யா ரசூலல்லாஹ்? பலகீனமான மக்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், அல்லது உழைக்கக்கூடிய மிக மிக பலகீனமான மக்களுக்கு நற்செயல் நற்செயல்களின் மூலம் நீங்கள் உதவி செய்யுங்கள். அதுவும் இல்லாவிட்டால் என்ன செய்வது யா ரசூலல்லாஹ்? மக்களுக்கு தீங்கிழைக்காமல் இருங்கள், அது உங்களுக்கு நீங்கள் செய்கிற தர்மம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த செய்தியை கூட நீங்கள் புகாரியில் இரண்டாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டாவது நபிமொழியாக நீங்கள் பார்க்கலாம். அன்பானவர்களே, சஹாபாக்களுக்கும் நமக்கும் ஒரு அடிப்படையான வித்தியாசம் உண்டு.
நாம் மார்க்க அறிஞர்களோடு பழகுகிற வாய்ப்பு கிடைக்கும் போது பயண நேரத்திலோ ஓய்வு நேரத்திலோ உரையாடுகிற வாய்ப்பை பெறும் பொழுது நிறைய ஹதீசுகளை அவர்களின் மூலம் நாம் கேட்போம். கேள்வியாக, பதிலாக, உரைகளின் மூலம் நிறைய மார்க்க விஷயங்களை நாம் கேட்போம். ஆனால் கேட்டுவிட்டு ரசித்து விட்டு செல்வோமே தவிர நம்முடைய வாழ்வில் அதை பின்பற்றுகிறவர்கள் எத்தனை பேர் என்றால் சதவிகிதம் மிகுந்த குறைவு. சஹாபாக்கள் அப்படி அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நாவிலிருந்து ஒரே ஒரு திருக்குர்ஆன் வசனம் கேட்டாலும் அதை தன்னுடைய வாழ்வில் மரணிக்கின்றவரை பின்பற்றுகிற சமுதாயம் அந்த சமுதாயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நாவிலே இருந்து ஒரு பொன்மொழிகளை கேட்டால் அதை தன்னுடைய வாழ்விலே பின்பற்றுகிற சமுதாயம் அந்த சமுதாயம். பின்பற்றுதல் என்பது அந்த சமுதாயத்திடமிருந்து நாம் படிக்க வேண்டும். திரண்டெழுந்தாலும் அதை தன்னுடைய வாழ்விலே நடைமுறைப்படுத்துவதோடு பிற மக்களுக்கும் எடுத்துச் செல்வதில் வீரியத்தோடு இருந்தவர்கள் அந்த சஹாபாக்கள். ஆகவேதான் அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். அல்லாஹ்வினுடைய அருளுக்குரியவர்களாக, அன்பிற்கு உரியவர்களாக அந்த தோழர்கள் மாறினார்கள். முஹம்மது அவர்களே, அதோ அமர்ந்து கொண்டிருக்கிற அந்த தோழருக்கு சொல்லுங்கள் அவருக்கு சொர்க்கம் என்று. அதோ அமர்ந்து கொண்டிருக்கிற அந்த தோழருக்கு சொல்லுங்கள் ஜிப்ரீல் வந்து அவருக்கு சலாம் கூறியிருக்கிறார். அதோ அமர்ந்து கொண்டிருக்கிற அந்த தோழருக்கு சொல்லுங்கள் சொர்க்கத்தில் அவருக்கு ஒரு மாளிகை கட்டப்பட்டு தயார் நிலையில் இருக்கிறது என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் வஹி அறிவித்து அந்த சபையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிற சபையில் அந்த தோழர்களும் இருந்து அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வாயில இருந்து அதை கேட்டு உலகத்தில் வாழ்ந்த சொர்க்கவாசிகளாக உலகத்தில் நடமாடிய தோழர்கள் அந்த தோழர்கள். அவர்களெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை கேட்டால் வாழ்விலே பின்பற்றுவார்கள். அப்படிப்பட்ட சமுதாயமாக நாம் மாற வேண்டும். ஒரு நாள் பாருங்கள், நானும் நான் ஒரு நாள் பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இசா தொழுகைக்கு பிறகு இரவிலே அப்படியே தனியாக மெல்ல நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள்.